வணக்கம். நவகிரகங்களில் ஆடம்பர நாயகனாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். இவர் செல்வம், செழிப்பு, சொகுசு, ஆடம்பரம், காதல் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வருகின்றார். செல்வத்தின் அதிபதியான் சுக்கிரன் சுமார் இருபத்தாறு நாட்களாக ஒரே நட்சத்திரத்தில் இருந்து வருகிறார். இந்நிலையில் தற்போது உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கும் சுக்கிர பகவான் செப்டம்பர் இரண்டாம் திகதி ஹஸ்த நட்சத்திரத்தில் நுழைகிறார். அந்த வகையில் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி குறிப்பிட்ட மூன்று ராசிகளுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகின்றது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்கள் பெரும் லாபத்தை பெறவுள்ளனர். புதிய வருமானத்திற்கான வழிகள் உருவாகும். பணவரவு அதிகரித்து அதிக அளவிலான பணத்தை சேமிப்பார்கள். எதிரிகள் தொல்லை அகலும். கன்னி, பெரிய நற்செய்தி கிடைக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வும் அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் நல்லுறவும் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாய்ப்பிற்காக காத்திருந்தவருக்கு நல்ல வாய்ப்புகள் அமையும். மகரம், சிறப்பான பலன்கள் கிடைக்கும். சுக்கிரனின் நட்சத்திர மாற்றம் சிறப்பானதாக இருக்கும்.